இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்போ ஒரு சின்ன ஆத்திச்சூடி செய்யுள். பொருள்தனை போற்றி வாழ். பொருள்தனை போற்றி வாழ். பொருள் அப்படின்றது செல்வம், பணம், நகைகள், இதெல்லாம் பொருள். மகாலட்சுமிக்கு நிகரானது. நம்மிடம் இருக்கின்ற செல்வத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதாவது இப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அதை அலட்சியமாக நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு இந்த டேபிள் மேலே வச்சுட்டு போகிறது, ஜன்னல் மேலே வச்சுட்டு போகிறது, ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறது, இது போன்ற அலட்சியமான செயல்களை செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா அது செல்வமாகிய மகாலட்சுமிக்கு நாம் சரியாக மரியாதை தரவில்லை என்று அர்த்தம். பணத்தை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். அதாவது ஒரு டிராயரில், ஒரு அலமாரியில், வழக்கமாக பணத்தை எங்கே வைப்போமோ அந்த மாதிரி ஒரு பெட்டியில் அப்படி வச்சு தான் அதை பாதுகாக்க வேண்டும். அதுதான் நாம் மகாலட்சுமிக்கு தரக்கூடிய ஒரு மரியாதை. ஓகே, இப்போது வணக்கம். வணக்கம் அப்படின்ற சொல்லை பற்றி இப்போ ஒரு ஃபோர்ட்நைட்லி மேகசினில் ஒரு சின்ன கட்டுரையை படித்தேன். அதில் சில சுவாரஸ்யமான செய்திகள் போட்டிருந்தது. உங்களோட பகிர்ந்து கொள்ளலாமா? ஓகே, இப்போது வணங்குவதும் வணங்கப்படுவதும் சிவமே அப்படின்னு சொல்கிறாங்க. சிவம் அப்படின்னா சிவபெருமான் இல்லை, இறை அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போது ஒரு முறை சுவாமி கிருபானந்த வாரியார்கிட்ட, இத்தனை பேர் உங்கள் காலில் விழுந்து வணங்குறாங்க, நீங்கள் அதை பற்றி பெருமையாக நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் வெறும் கருவி தான். என் காலில் விழுந்து வணங்கும்போது இறைவனுடைய காலில் அவங்க விழுந்து வணங்குறதா நினச்சிக்கிட்டு நான் இறைவன் சார்பாக அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். நான் என்னை அவர்கள் விழுந்து வணங்குவதாக நான் எப்பொழுதும் கருதுவதே இல்லை அப்படின்னு வாரியார் சுவாமிகள் விளக்கம் சொன்னார். இப்போது ஒரு குரு, ஒரு ஆசிரியர்னு வச்சுங்களேன், தாம் பெற்ற உயிர் மன ஆற்றலை தன்னை வணங்கும் மாணவர்களுக்கு மிக எளிதாக தந்து விடுகிறார். எப்படி? இப்போ மாணவர்கள் கரம் குவித்தோ அல்லது காலில் விழுந்து சாஷ்டாங்கமாகவோ வணங்குகிறார்கள்.
அப்போது இந்த ஆசிரியர் பெற்ற அந்த உயிர் மன ஆற்றல் மிக எளிதாக மாணவர்களுக்கு சென்று விடுகிறது. காலில் விழுந்து வணங்குவதோ அல்லது மற்றவரை வணங்குவதோ ஒரு மதிப்பு குறைவான இழிவான செயலே கிடையாது. வணங்கிறதுனால நம்முடைய ஆற்றல் பெருகுகிறது, வளருகிறது. கரங்கள் இரண்டும் குவித்து விரல் நுனிகள் இணைவதே ஒரு அற்புதமான யோகக்கலை, யோக முத்திரை. இப்போ நமது தாய் தந்தையர், நம்முடைய குரு, ஆசான், நமக்கு எத்தனையோ பேர் உதவி செய்கிறாங்க. இவங்க எல்லாருமே வணங்கத்தக்கவர்கள் தான். இப்போ நம்மை எப்பொழுதும் காத்து வழிநடத்தும் சக்தியை இறைன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த இறை சக்தியை வணங்குவது மிக பேரின்பம். இப்போ காலில் அல்லது தாளில் விழுந்து வணங்குவது எத்தனை சிறப்புடையது அப்படின்ட்டு நாம் திருவள்ளுவரனுடைய முதல் அத்தியாயம் பார்த்தோம்னா தெரிஞ்சு போயிடும் நமக்கு. அதாவது எத்தனை இடத்துல அவர் இந்த காலில் விழுந்து வணங்குறதை பற்றி சொல்கிறார் பாருங்க. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின், நல்ல தாளை தொழலெண்ணா. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியிற் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இப்படி இத்தனை குறட்பாக்களில் திருவள்ளுவர் இறைவனுடைய திருவடிகளை வணங்குவதை பற்றி பெருமையாக கூறுகின்றார். எனவே இருகரம் கூப்பி வணங்குவது எத்தகைய பெருமைக்குரிய செயல் என்பது இதிலிருந்து நமக்கு புரிந்திருக்கும். இப்போ வெட்கப்படுறதுக்கோ சங்கோஜப்படுறதுக்கோ இதில் எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போது இதில் சரித்திரத்தில் பார்த்தோம்னா வயது முதிர்ந்த திருநாவுக்கு அரசர் சிறிய பாலகனான திருஞான சம்பந்தர் வரும்பொழுது இவர் எழுந்து வணங்கி அவரை வரவேற்கிறார் இல்லையா? சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு உறவினர்கள் வராங்க. அவங்க வரும்போது ஹாய் சொல்லி வரவேற்காமல் வணக்கம் சொல்லி வரவேற்கணும். ஏன்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நாம் ஹாய் சொன்னால் அவங்களும் ஹாய் தான் சொல்லுவாங்க. வணக்கம்னு சொன்னால் அவங்களும் வணக்கம்னு சொல்லுவாங்க. வணங்கி வரவேற்பதற்கு நம் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும்.
ஓகே, கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த லிங்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்த உடனே நாட்டு மக்கள் உலக மக்களின் நன்மைக்காக தவறாமல் இதை கூறுங்கள். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.